கொண்டாட்டமெல்லாம் ஊருக்குத்தான் கொட்டுவார்கள் தன் கையிரண்டை. பால் போன்ற வேட்டியிலே பட்டகரை அத்தனையும் பார்ப்பவர் கண்களுக்கு படம் போல தோன்றிவிடும். நாட்டு மக்கள் வாழ்க்கையெல்லாம் நாளும் கலந்ததுதானே. வீட்டுக்கு வீடு ஒரு விரிவான கதை இருக்கும். வீட்டுக்கு வீடு ஒரு விரிவான கதை இருக்கும். உன் கதையை கேட்பதனால் ஊரார் அழுக மாட்டார். உன் கதையை கேட்பதனால் ஊராறு அழுக மாட்டார்கள். எவரும் அழுவதும் இல்லை. சிலரோ சிரிப்பார்கள், சிலரோ திண்டாடு என்பார்கள். நாட்டிலா வாழ்கிறோம், நாம் நாட்டிலா வாழ்கிறோம். நாளும் திரிந்து நடக்கும், நாளும் திரிந்து நடக்கும் காற்றில் அல்லவா உலா வருகிறோம். நாட்டிலா வாழ்கிறோம் நாம். நாளும் திரிந்து நடக்கும் காற்றிலல்லவா உலா வருகிறோம். கவனம் மிக தேவை, கவனம் மிக தேவை. அடுத்த அடி தப்பாது உனக்கு, அடுத்த அடி தப்பாது. ஆனால் ஆண்டவன் துணை இருப்பார், ஆண்டவன் துணை இருப்பார். பெண்களது எத்தனையோ துன்பங்கள் மௌனமெனும் தீயினிலே மாயமாய் போவதுண்டு. வாய்க்கட்டு வேண்டும் என்று வகையாய் உரைப்பார்கள். அதற்கு பொருள் இரண்டு, அதற்கு பொருள் இரண்டு. ஆகாத வார்த்தைகளை ஊரெங்கும் வீசாமல் உள்ளே வை என்பது ஒன்று. வாய்ச்சுவையை நாடி வயிற்றை கெடுக்காமல் வாய்க்கட்டு போடு என்று வகையான புத்தி ஒன்று. பெருக்கத்து வேண்டும் பணிவென்றும், பெருக்கத்து வேண்டும் பணிவென்றும் என்னாலும் சுருக்கத்து வேண்டும் உயர்வென்றும் சொல்வார்கள். இவ்வளவு பணம் இருந்தும் எவ்வளவு பணிவென்று ஊரார் புகழ்வார்கள். இவ்வளவு பணம் இருந்தும் எவ்வளவு பணிவென்று ஊரார் புகழ்வார்கள். உன்னடியில் பணிவார்கள். கையில் பணமில்லை கடனாளி ஆகிவிட்டால், கையில் பணமில்லை கடனாளி ஆகிவிட்டால் ஊராரெல்லாம் ஏளனமாய் பேசுவார்கள். ஊரார் எல்லாம் ஏளனமாய் பேசுவார்கள். இதுதான் உலகம் என்று நீ புரிந்து கொள். இதுதான் உலகம் என்று நீ புரிந்து கொள்.